ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிற சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு சித்தர். இவர் வந்து மெடிடேஷனில் இருக்காரு. அப்போ வந்து இவருக்கு ஒரு வாய்ஸ் கேட்குது. என்னன்னா, நீங்கள் இங்கேருந்து நடந்து போங்க, தமிழ்நாடு சைட் போங்க, அதாவது சவுத் ஆஃப் இந்தியா போங்க, எந்த இடத்துல உங்களுக்கு பசிக்குதோ அந்த இடத்துல நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. இவர் நடக்கிறார். நடந்தவொடனே வேலூர் பக்கத்தில் இருக்க பகவதி மலையில் இவருக்கு பசிக்க ஆரம்பிச்சு. அங்கே இருக்கவங்க கிட்ட இவர் என்ன பண்ணுறாரு, போய் எனக்கு வந்து இது கொஞ்சம் புண்ணாக்கு தாங்க, சாப்பிடணும் பசிக்குதுன்றாங்க. அங்கே இருக்கவங்களாம் சிரிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, புண்ணாக்கு தானே வேணும், இதோ அந்த எண்ணெய் ஓடுது பார்த்தீங்களா, எண்ணெய் ஆட்டுற மிஷினை நீங்கள் கொஞ்ச நாள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணாக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் அதை நின்று ஒரு பார்வை பார்ப்பாரு. அந்த ஆயில் மிஷின் வந்து என்ன பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சுது. ஆயில் கொட்டுது. கொட்ட உடனே அந்த ஆள் பயந்துட்டார், ஓனர் பயந்துட்டாரு. பயந்து போய் என்ன பண்ணுறாரு, காலில் விழுந்துட்டாரு. உடனே அதே இடத்துல இருந்து அந்த பசங்க, அந்த கிராமத்து பசங்க அத்தனை பேருக்கும் இவருடைய பவர்ஸ்லாம் சொல்லித்தராரு. கடைசியில் என்ன பண்ணுறாரு, அவங்களோட சீடர்களை வச்சு என்னை வந்து துணியால் சுத்துங்க அப்படின்னு சொல்லி துணி வச்சு மூட சொல்றார். மூடின உடனே உள்ள யாருமே இல்லை, மறைஞ்சு போயிட்டாரு. அவரு அந்த மறைஞ்சு போன இடத்துல இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 கிளைகள் உள்ள ஒரு வில்வ மரம் இன்னைக்கும் இருக்கு. மிக்க நன்றி.